எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் அப்பூதி அடிகள் நாயனார். அப்பூதி அடிகள் என்பவர் சிவத்தொண்டர்களாக வாழ்ந்த 63 நாயன்மார்களுள் ஒருவராவார். சைவ சமயத்தில் சிவபெருமானும் சிவனடியாரும் ஒருவரே என்பதை விளக்குகிறது அப்பூதி அடிகளின் வரலாறு. அப்பூதி அடிகள் நாவுக்கரசப் பெருமானை வணங்கியே வீடு பேறு அடைந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்பூதி அடிகள் நாயனார் சோழ நாட்டில் திங்களூர் எனும் ஊரில் வாழ்ந்து வந்தார். இவர் நாவுக்கரசப் பெருமானின் சமகாலத்தவர். அந்த நாளில் நாவுக்கரசரின் சிவத்தொண்டினை அறிந்து அவர்பால் பக்தி கொண்டார். அதனால் திருநாவுக்கரசர் பெயரால் மக்களுக்கு அன்னம் படைத்தல், சத்திரம் அமைத்தல், நீர் கொடுத்தல் போன்ற பணிகளையெல்லாம் செய்து வந்ததுடன் தனது குழந்தைகளுக்கும் நாவுக்கரசர் பெயரையே சூட்டியும் இருந்தார். ஒருமுறை நாவுக்கரசப் பெருமான் அப்பூதி அடிகள் வசித்த ஊருக்குச் சென்றபொழுது அங்கு தன்னுடைய பெயரால் தர்மங்கள் நடப்பதைக் கண்டு வியந்தார். அப்பூதி அடிகளார் பற்றி கேள்விப்பட்டு அவருடைய இல்லம் நோக்கிச் சென்றார் திருநாவுக்கரசர். அவர்தான் நாவுக்கரசப் பெருமான் என்று அறியாமல் அப்பூதி அடிகளின் மனைவி அவரை வரவேற்க அந்த நேரத்தில் அங்கு வந்து சேர்ந்தார் அப்பூதி அடிகள். அப்பூதி அடிகளை சந்தித்த நாவுக்கரசப் பெருமான், ஏன் உங்கள் பெயரில் தர்மச் செயல்களை செய்யாமல் திருநாவுக்கரசர் என்று எவரோ ஒருவர் பெயரில் செய்கின்றீர்கள் என்று கேட்க, அதற்கு அப்பூதி அடிகள் திருநாவுக்கரசர் சமண சமயத்தில் பெரும் துறவியாய் இருந்ததையும் சிவன் அருளால் அந்த சமயம் விட்டு சைவ சமயத்திற்கு வந்து தொண்டுகள் புரிந்து வருவதையும் நாவுக்கரசப் பெருமானின் அற்புதங்களையும் எடுத்து கூறினார். இறைவனின் மீது அன்பு கொள்வதை விடவும் அவனுடைய அடியார்கள் மீது அன்பு கொள்ளுதல் மேலும் சிறப்பானது என்பதையும் எடுத்துரைத்தார் அப்பூதி அடிகள். இதனை கேட்ட நாவுக்கரசப் பெருமான், தாங்கள் அளவில்லாத பக்தி கொண்டிருக்கும் சிவத்தொண்டன் அடியேன்தான் என்று தன்னை பணிவோடு வெளிப்படுத்த, திருநாவுக்கரசரே தன்னுடைய இல்லம் வந்திருப்பதை அறிந்து மகிழ்ந்த அப்பூதி அடிகளும் அவர்தம் மனைவியாரும் பிள்ளைகளும் நாவுக்கரசப் பெருமானின் திருவடிகளில் தங்கள் சிரம் தாழ்த்தி வணங்கி பெருமானை அமுதுண்ணுமாறு அழைத்தனர்.
அதற்கு நாவுக்கரசப் பெருமான், அடியேன் திருக்கோயில் சென்று வருகிறேன் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். நாவுக்கரசப் பெருமான் திருக்கோயிலில் இருந்து திரும்பி வருவதற்குள் அப்பூதி அடிகளின் மனைவி அறுசுவை உணவு தயார் செய்து தனது மூத்த மகனை அழைத்து தோட்டத்தில் இருக்கும் வாழை மரத்திலிருந்து ஒரு வாழை இலையை அறுத்து கொண்டு வரச் சொல்கிறார். வாழை இலையை அறுக்கச் சென்ற அப்பூதி அடிகளின் மகன் மூத்த திருநாவுக்கரசு அரவம் தீண்டி இறந்து விடுகிறான். தாங்கள் குல தெய்வமாகவே வணங்கும் திருநாவுக்கரசப் பெருமான் தங்கள் இல்லத்திற்கே வந்திருக்கும் தருணம் ஒருபுறம், உயிருக்கு உயிரான மூத்த மகன் அரவம் தீண்டி இறந்து போனது மறுபுறம். இரண்டும் ஒரே நாளில் நிகழ்ந்தது. நடத்தியது சிவபெருமான். அந்த சமயத்தில் திருக்கோயிலுக்குச் சென்ற நாவுக்கரசப் பெருமான் அப்பூதி அடிகளின் இல்லத்திற்கு வருகிறார். என்ன செய்வது என்று அறியாமல் மனம் கலங்கி நின்ற அப்பூதி அடிகளும் அவருடைய மனைவியும் தங்கள் மூத்த மகன் இறந்த செய்தியை கூறி திருநாவுக்கரசரை உணவு உண்ண தடை செய்துவிடக்கூடாது என மறைத்து அவரை அமரச் செய்து இலையை விரித்து அமுதை படைத்தார்கள். அப்போது நாவுக்கரசப் பெருமான், எங்கே உங்கள் மகன் மூத்த திருநாவுக்கரசு? அவரையும் கூப்பிட்டு எனக்கு பக்கத்தில் அமரச் செய்யுங்கள் என்று ஆர்வத்துடன் கேட்க, அமரராகிவிட்ட தங்கள் புதல்வனை எப்படி அமரச் செய்வது என்று எதுவும் பேச இயலாமல் நிலை தடுமாறி நின்றனர் இருவரும். அவர்களைக் கண்ட நாவுக்கரசப் பெருமான், ஏன் இருவரும் கலக்கத்துடன் இருக்கின்றீர்கள்? எங்கே உங்கள் புதல்வன் என்று கேட்க, அப்பூதி அடிகள் தன்னுடைய மகன் அரவம் தீண்டி இறந்த செய்தியை தெரிவிக்கின்றார். செய்தி அறிந்த நாவுக்கரசப் பெருமான் ஒரு நொடி பொழுது அதிர்ச்சி அடைந்து இறந்த மகனை அருகிலிருந்த திருக்கோயிலுக்கு தூக்கிச் சென்று ஈசனிடம் முறையிட்டு பதிகங்கள் பாடி அப்பூதி அடிகளின் மகனை உயிர்ப்பித்தார். பின்னர் நாவுக்கரசப் பெருமான் அப்பூதி அடிகளிடம் விடைபெற்று கொண்டு சென்று விடுகிறார். சிவபெருமான் அடியார்களை சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார் என்பதற்கு இந்நிகழ்வு சான்று என்றால் அது மிகையாகாது. பரம்பொருளான சிவபெருமானை தமது பக்தியினாலும் சிவத்தொண்டினாலும் மகிழ்வித்த 63 முதன்மையான நால்வர் பெருமக்களில் ஒருவரான திருநாவுக்கரசப் பெருமானின் காலத்தில் அடியாருக்கு அடியாராக வாழ்ந்த அப்பூதி அடிகள் தான் சிவனடியார்கள் மீது கொண்ட பக்தியினால் 63 நாயன்மார்களில் ஒருவராக மதிக்கப்படும் அளவுக்கு உயர்ந்து ஈசனின் பேரருளை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தை மாதம் சதயம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் அப்பூதி அடிகள் நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.